வணக்கம்.
வணக்கம். அரசியலில் சில சுவாரஸ்யங்கள் இருக்கும். தேர்தலில் நடந்த சில சுவாரஸ்யங்கள் பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக திருச்சியில் அதிமுகவில் நடந்த பணம் அபேஸ், பணம் சேசிங் அப்படிங்கிற ரெண்டு சம்பவங்களும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்னன்னு தெரியும், கிட்டத்தட்ட உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு தெரியும். இப்போ நீங்களே சொல்லுங்கள், ஆரம்பிங்க. என்ன அது?
இல்ல, நம்ம திருச்சி பக்கத்துல இந்த எட்டரை கிராமத்துல ஒரு வீட்டுல ஒரு கோடி ரூபா பதுக்குனாங்களே.
அதே தான் அதே தான் அதே சம்பவம் தான். அதுதான் சே பணம் சேசிங் தான் நீங்கள் சொல்ல வரீங்க.
அதாவது ஆங்கில படத்தை தாண்ட போலுக்கு அவ்வளவு சேசிங் நடந்திருக்கு அதுல.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது பணம் வந்து ஒரு இடத்துல இருக்குது, அங்கே போய் பணம் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு அதிமுக தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. திருச்சியிலேருந்து ஒருத்தர் கிளம்பி தில்லை நகரில் ஒரு ஆஃபீஸுக்கு வாசலில் வண்டியை போட்டுட்டு, டூ வீலரை போட்டுட்டு காரில் கிளம்பி நாமக்கல் போகிறார். அவர் டூ வீலர்லேருந்து கிளம்பி நாமக்கல் போகிறதுலேருந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணது ஒரு டீம். அந்த டீம் அவர் நாமக்கல்லேருந்து வர்றப்போ ஒரு ஒரு பெரிய தொகையை எடுத்துகிட்டு வர்றதா சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு கோடி ரூபா பணமாக இருக்கும். அது அந்த பணத்தை எடுத்துகிட்டு அவர் காரில் வராரு. அவர் வர்றப்போ ஒவ்வொரு இடத்துல, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டருக்கு ஒரு ட்ரிப்பு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி பின்னாடி ஃபாலோ பண்ணுற வந்து ஒரு டீம் வந்து சொல்லிக்கிட்டே வருது, சார் இந்த காரில் வருது, live டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அதாவது live டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க.
அது முக்கியமான ஒரு அதிகாரிக்கு சொல்ல, அவர் அதிகாரிக்கு ஒரு அப்படி ஒரு சங்கடம், என்னடா இப்படி பேசுகிறாங்களேன்ட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு நூறு அடிக்கு ஒரு அடி தகவலாக சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. பட் அது என்ன இன்னொரு சுவாரஸ்யம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய தொகையை எடுத்துகிட்டு வந்தவர் பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் தொகையை பிடிக்க முடியல, அந்த பணம் இல்லை.
அவர்கிட்ட பணம் இல்லை.
காரணம், மூணு இடத்துல கார் மாறி இருக்கு. பணத்தை போலீஸ் வந்து கோட்டை விட்டுருச்சு. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் தான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, வீட்டில் போய் பிடிச்சது, வேறு வழியே இல்லை.
அந்த வீட்டுல போய் பிடிச்சது. நைட்டு இருக்கும், அது பிடிபட்டது.
பிடிபட்டது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டு அங்கேயும் கிடைச்சது, வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு தான் கிடச்சிச்சு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு முக்கியமான ஒரு விஐபி தான். விஐபினா அதிமுகவில் உள்ள ஒரு முக்கிய பிரமுகர் தான் இந்த பணம் சம்பந்தமாக தன்னுடைய ஆட்களை வச்சு போலீஸுக்கே தகவல் சொன்னது. இந்த பணத்தை கட்சியில் உள்குத்து, இதுதான் உள்குத்து பிடிச்சி அவர் என்ன சொல்லியிருக்காரு, இங்கேருந்து ஆளை விட்டு நாமக்கல்லேருந்து காரை ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுக்கு இவரே கார் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு.
உள்குத்து, கட்சியில உள்குத்து நடந்திருக்கு.
இந்த காரை விடாத போய் பிடிச்சி இந்த பணத்தை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு கெட்ட பேர் வரும் அப்படின்னு அந்த விஐபி தான் இந்த வேலையை பண்ணியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் பூத்து கம்மி பூத்துக்கு எல்லாத்துக்கும் காசு வரும், உங்களுக்கு தெரியும்.
காசு கொடுங்க. ஆமா, அது அந்த வேலைகள்லாம் முடிஞ்ச உடனே சப்ளை கடைசியா நடக்கும்.
ஆமாம் ஆமாம், சப்ளை வரும், கடைசி கட்டமாக வரும். பூத்தில் ஒர்க் பண்ண பசங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து கொடு சன்மானம் மாதிரி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்துக்காக வரும்.
ஆமா, கொடு. ஆமா ஆமா ஆமா, அது எல்லா கட்சிகளுமே கொடுக்கறது தான்.
அது அப்படி வர்றப்போ நேற்று என்ன, ஆமாம் கொடுக்கறது தான். அப்படி என்ன பண்ணிருக்கு, ஒரு லால்குடிக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்கு, ஒரு பெரிய அமௌண்ட் வந்திருக்குது.
இது அதிமுக இதுல.
ஆமாம், அது அதிமுக கதை தான் அந்த கதை இதில் வந்திருக்குது. அந்த வந்த இடத்துல ஒரு இடத்துல இருந்து கொடுத்து கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க.
அதுவும் குரோர் குரோர் தானா?
ஆமாம், குரோர் இல்லை, லட்சம் தான். ஒரு சொல்ல ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு நாற்பது லட்சம் கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன், பூத் கமிட்டி எல்லாத்துக்கும் கொடுத்துருங்கண்ணே அப்படின்னு ஒரு நாற்பது லட்சம் கொடுக்குறேன்.
சரி.
சரிப்பா எண்ணி கொடுப்பான்னு கொடுக்குறாரு, கேட்குறாரு. எண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இருப்பா காப்பி சாப்பிடு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் காப்பி போய் எடுத்துகிட்டு வர்றீங்க. காப்பியை குடிக்கிறீங்க. குடிச்சிட்டு நான் இங்கிட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் எண்ணி பார்க்குறீங்க, அஞ்சு லட்சம் பணம் காணும்.
காப்பி குடிக்கிற நேரத்துல அஞ்சு லட்சம் அபேஸ் அபேஸ்
அஞ்சு லட்சம் அவுட்டு. அபேஸ், அது இது அபேஸ் கதை, இந்த கதை தான். என்ன இந்த அபேஸில் இவருக்கு ஆடி போயிட்டாரு அந்த நிர்வாகி. என்னடா நாற்பது லட்சம்னு கொண்டாந்து கொடுத்த இடத்துல செக் பண்ணி பார்த்தா முப்பத்தஞ்சு தான் இருக்குன்னு உடனே சம்மந்தப்பட்ட ஆளுக்கு ஃபோன் பண்ணி, ஏப்பா காப்பி குடிச்சிட்டு போன கொடுத்துட்டு என்னப்பா அஞ்சு லட்சத்தை எடுத்துட்டீங்கன்னு கேட்க யாரும் வரல.
முப்பத்தஞ்சு தான் இருக்கு. ஏன்னா வெளி ஆட்கள் யாரும் வந்தாங்களா?
அந்த வந்த ரெண்டு பேர் அதில் அஞ்சு லட்சம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு அவர் அவருடைய பெரிய சங்கடம். உடனே ஃபோன் பண்ணி இங்கே சொல்லி இங்கே சொல்லி கிட்டத்தட்ட தலைமை வரைக்கும் தகவல் போயிடுச்சு.
தலைமைக்கே போயிடுச்சு.
இந்த ரெண்டு தகவலுமே தலைமைக்கு போயிடுச்சு. தலைமையில பெரிய சங்கடம். அது என்னன்னா உங்களுக்கு தெரியும், அது என்னன்னா அதிமுக காசு மட்டும் எப்படி போலீஸ் பிடிக்குது, காணாம போகுது அப்படிங்கிறதா இன்னைக்கு அதிமுக தலைமைக்கு ஒரு பெரிய சந்தேகமாகவே இருக்கு.
அது திருச்சியில அதிமுக பணம் பிடிபடுறது புதுசு இல்லை. ஏன்னா போன சட்டசபை தேர்தலில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது.
ஆஹ் கரெக்ட். ஒரு ஒரு டீம் சேஸ் பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட்டை
ஆமா, அது கார் ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகி பெரிய அதிகாரிகள் எல்லாம் மாத்தி முசிறி.
முசிறி முசிறி வேட்பாளருக்கு வந்த பணம்.
ஆமா, அது கிட்டத்தட்ட இருபது கோடி போச்சுன்னு அப்ப பேசிக்கிட்டாங்க.
ஆமா ஆமா, அதுவும் தலைமையிலேருந்து வந்த போலீஸ் பாதுகாப்போட வந்த பணம் அது.
வந்த பணம்
அது அடிச்சாங்க.
வந்த பணத்தை அடிச்சிட்டாங்க அதுலயும்.
அதனால
அதாவது திருச்சி அதிமுக ஒரு விசேஷமான அதிமுக தான்.
அந்த உள்குத்து, ஆமா சேசிங், இதுதான் வந்து சேசிங்க
சரி, இப்ப இந்த பணத்தை அடிச்சவங்க மேல ஏதாவது நடவடிக்கை இருக்குமா?
இல்லை எல்லாத்துக்கும் போயிருக்குது, கம்ப்ளைண்ட் போயிருக்குது. ஒரு சம்மந்தப்பட்ட இது ரெண்டு சம்பவத்துலையும் ஒரு விஐபி சம்மந்தப்பட்டிருக்காரு.
ஓ சரி சரி. அப்ப ரிசல்ட்டுக்கு பிறகு இவர் ரிசல்ட் என்னன்னு தெரியும் தெரியும்.
அவரை கண்டிப்பா தெரியும். அதுதான்.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.